பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலா ஜுனாஹ அலைக்கும் ஃபீமா அர்ரதுத்தும் பிஹி மின் ஹித்பத்தின் நிசா. பெண் கேட்பதை எதை கொண்டு நீங்கள் தெரியப்படுத்துவீர்களோ அதிலே உங்கள் மீது குற்றமில்லை. அவ் அக்னன்தும் ஃபி அன்ஃபுசிக்கும், அல்லது உங்களுடைய உள்ளத்திலே நீங்கள் மறைத்து வைத்து கொள்வதிலேயும் உங்கள் மீது குற்றமில்லை. அலிமல்லாஹ் அன்னக்கும் சதசுக்குரூனஹுன்ன, அல்லாஹ் தாலா அறிந்து இருக்கிறான், நிச்சயமாக நீங்கள் அவர்களிடத்திலே நிச்சயமாக நீங்கள் அவர்களை நினைவு கூறுவீர்கள். வலாக்கில்லா துவாயிதுஹுன்ன சிர்ரன், என்றாலும் ரகசியமாக அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்காதீர்கள். இல்லா அன் தகூலு கௌலம் மாரூஃபா, கண்ணியமான சொல்லை கூறுவதை தவிர. வலா தாசிமு உக்குதத்தன் நிக்காஹ், நிக்காஹுடைய பந்தத்தை நீங்கள் உறுதி செய்யாதீர்கள். ஹத்தா எபுலுகல் கிதாபு அஜலா, விதியாக்கப்பட்ட அந்த தவணை அந்த தவணையை அவர்கள் அடைகின்ற வரையிலும். வலமு அன்னல்லாஹ யாலமு மாஃபி அன்ஃபுசிக்கும், உங்களுடைய உள்ளத்திலே எது இருக்கிறதோ அதை அல்லாஹ் அறிந்தவன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஃபஹ்ஸரு, அவனை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். வஅலமு அன்னல்லாஹ கஃபூருன் ஹலீம், அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் தாலா மிக்க மன்னிப்பவனாகவும் பொறுமைசாலியாகவும் பொறுமையாளனாகவும் அல்லாஹ் தாலா இருக்கின்றான் என்று அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான். இப்போ இந்த ஆயத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது முத்தலாக்கு சொல்லப்பட்ட பெண்மணி அல்லது கணவன் மௌத்தா போய் அவ இத்தாவில் இருக்கிறா, அந்த மாதிரி பெண்மணி, அவர்களை எப்படி பெண் கேட்பது, அது சம்பந்தமான விளக்கத்தை தான் அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தில் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். அதாவது இந்த பெண்மணிகள் இருக்கிறார்களே, அவர்கள் இத்தாவிலே இருக்கக்கூடிய காலத்திலே அவங்கக்கிட்ட நான் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தெளிவாக வெளிப்படையாக அவர்களிடத்திலே சொல்லக்கூடாது. மாறாக ஏதாவது ஒரு இஷாரத்தன் கினாயத்தன் ஒரு சைகையாக அவர்களிடத்தில் அதை தெரியப்படுத்துவதினால எந்த விதமான குற்றமும் கிடையாது. சைகையாக சொல்லிக்கலாம். உதாரணமாக, நான் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், உடைய கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு சொல்லக்கூடாது. நான் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். அல்லது நான் வந்து உன்னைய மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படி சொல்லலாம். அல்லது நான் நினைக்கிறேன் அல்லாஹ் எனக்கு என்னுடைய ஜோடியை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியும் அவன் சொல்லலாம். இன்ஷா அல்லாஹ் நான் கல்யாணம் பண்ணணும்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியும் சொல்லலாம். இதை தவிர வேறு வார்த்தைகள் பயன்படுத்தக்கூடாது. அல்லது இதை கூட சொல்லலாம், நான் ஒரு தீன்தாரியான ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணணும்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி வார்த்தைகள் தான் பயன்படுத்த வேண்டுமே தவிர நேரடியாக அந்த பெண்ணை இத்தாவில் இருக்கும்போது நேரடியாக அவகிட்ட கல்யாணத்துடைய பேச்சை வந்து எடுக்கக்கூடாது. இஷாரத்தன் கினாயத்தன் சைகையாக அவளிடத்துல இந்த மாதிரி சொல்வதினால ஒன்றும் தப்பு கிடையாது. இது எந்த பெண்ணுக்குன்னா கணவன் மூத்தா போயிட்டாரு, அந்த பெண்ணு இத்தாவில் இருக்குது நாலு மாதம் பத்து நாள் அப்படின்னா அந்த நாலு மாதம் பத்து நாளில் இந்த மாதிரி சைகையாக சொல்லலாம். அதே மாதிரி முத்தலாக்கு சொல்லப்பட்ட பெண்மணியாக இருக்கிறாள் அப்படின்னு சொன்னால் அப்பையும் இந்த மாதிரி மூடலான வார்த்தைகளை சொல்லி சொல்லுவது தான் அது ஜாயிஸாக இருக்கிறது. ஏன்னா ஒரு உதாரணம் ஒன்று ரசூலுல்லாவுடைய வாழ்க்கையிலே இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் ஃபாத்திமா பின்த கைஸ் அவங்க கிட்ட சொன்னாங்க. அதாவது எப்போ அவருடைய கணவனார் அபு அம்ரிபுன் ஹஃப்ஸ் இருக்கிறாரே, அவர் இந்த ஃபாத்திமா பின்த கைஸ் அப்படிங்கிற அந்த பெண்மணிக்கு மூணாவது தலாக்கும் கொடுத்துட்டார், முத்தலாக்கு கொடுத்துட்டார். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணி இடத்துல என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், நீ உன்னுடைய இத்தாவை நீ முடிச்சிட்ட அப்படின்னு சொன்னால் எனக்கு கொஞ்சம் செய்தி சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி அந்த அம்மா இத்தாவுடைய காலத்தை வந்து இப்னு மக்தூமுடைய வீட்டில் கழிங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்னு இப்னு ம மக்தூமுடைய வீட்டில் தான் அவங்க இத்தா இருந்தாங்க. அவங்களுடைய இத்தா முடிஞ்சு போனதுக்கு அப்புறமேல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியப்படுத்தினாங்க, இத்தா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுன்னு சொல்லி ஒரு சஹாபி, அவர் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதை ரசூலுல்லாஹ் இத்தாவில் இருக்கும்போது தெரியப்படுத்தலை. அந்த அம்மா இத்தா முடிஞ்ச உடனே சொல்லுங்க அப்படின்னாங்க. அது மாதிரி வந்து சொன்னதுக்கப்புறம் அவங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அந்த அம்மாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அதுதான். அதனால் கினாயத்தன் இஷாரத்தன் சைகையாக என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால் பெண் கேட்கலாம். ஆனால் வெளிப்படையாக இத்தாவில் இருக்கும்போது அந்த மாதிரி சொல்லக்கூடாது. இது எதுக்கு அப்படின்னா, கணவன் மௌத்தா போயிட்டா அந்த பெண் இத்தாவில் இருந்தால் அந்த பெண்ணுக்கும் முத்தலாக்கு கொடுக்கப்பட்ட பெண்ணுக்கும் தான் இந்த சட்டம். தலாக்கே ரஜிஇ, ஒரு தலாக்கு ரெண்டு தலாக்கு சொல்லிட்டு மீட்டி கொள்ளக்கூடிய அந்த தலாக்கு சொல்லப்பட்ட பெண்மணி இருக்கிறாளே, அந்த பெண்மணி கிட்ட இந்த சைகையாக சொல்றதுக்கு கூட அனுமதி கிடையாது. ஏன்னா அவ இன்னும் வந்து அந்த நிக்காவில் இருந்து, அந்த நிக்காவுடைய பந்தத்தில் இருந்து அவள் வெளியிலேயே வரல, வரதுக்கு முன்னால் அவளுக்கு ஆசையை மூட்டி விடுறது, நான் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவன் கூட போவாத, அப்படி இப்படின்னு எதையாச்சும் சொல்லி விடுறது, இதெல்லாம் வந்து ஷரியத்தில் கூடாத காரியங்கள். இதெல்லாம் கூடவே கூடாது. அதுக்கு மேலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிந்தவன், வல்லாஹு அலம். ஸோ அல்லாஹ் தாலா அதுதான் சொல்கிறான், வலா ஜுனாஹ அலைக்கும் ஃபீமா அர்ரதுத்தும் பிஹி மின் ஹிதுபத்தின் நிசா. பெண் கேட்பதை எதை கொண்டு நீங்கள் தெரியப்படுத்துவீர்களோ அதிலே உங்கள் மீது குற்றம் இல்லை அப்படின்னு சொன்னால் சைகையாக, ஜாட மாடையா, இப்படி இது நான் இப்போ சொன்னேனே வார்த்தைங்க, அந்த மாதிரி ஏதாவது வார்த்தையில் ஜாட மாடையா அப்படி சொல்கிறதுனால தப்பு கிடையாது. அல்லது அவ் அக்னன்தும் ஃபி அன்ஃபுசிக்கும், உங்களுடைய உள்ளத்திலே நீங்கள் மறைத்து வைத்து கொள்வதிலேயும் குற்றம் இல்லை. ஒரு பொண்ணு அது இத்தாவில் இருக்குது, அது இத்தா முடித்ததுக்கு அப்புறமேலே அதை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம மனசில் நினைக்கிறோம் அப்படின்னா அது தப்பு கிடையாது. இத்தாவில் இருக்கிற பொ பொண்ணை போய் மனசில் நினைக்கிறியே அப்படி இல்லை, முடிஞ்சதுக்கு அப்புறமேலே இத்தா முடிஞ்சதுக்கு அப்புறமேலே நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அதுவும் உங்கள் மீது குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்கிறான். குரானில் பல இடங்களிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி இருக்கிறான், உங்களுடைய ரப்பு இருக்கிறானே, உங்களுடைய உள்ளத்திலே எதை நீங்கள் மறைக்கிறீர்களோ எதை நீங்கள் வெளிப்படுத்துகிறீர்களோ எல்லாத்தையும் உங்களுடைய ரப்பு அறிந்தவனாக இருக்கிறான். குரானிலே இன்னொரு இடத்துல அல்லாஹ் தாலா சொல்லும்போது, நான் உங்களுடைய ரகசியம் பரகசியம் எல்லாத்தையும் நான் அறிந்தவனாக இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்கிறான். அப்போது அல்லாஹ் தாலா இருக்கிறானே அவனுக்கு நல்லா தெரியும் உள்ளத்தில் எதை நாம் மறைத்து வைத்திருக்கிறோம் அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். இதான் முடியட்டும் பேசிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி இருக்கிறோம் மனசில் நினச்சிக்கிட்டு அப்படின்னா மனசில் நினைக்கிறதுக்கெல்லாம் தப்பு வந்து அல்லாஹ் சொல்லலை. வலா ஜுனாஹ அலைக்கும், உங்கள் மேலே குற்றம் கிடையாது. ஆனால் இத்தாவில் இருக்கிற பொண்ணுக்கிட்ட போய் மறைமுகமாக ரகசியமாக வாக்குறுதிகள் எல்லாம் கொடுக்கக்கூடாது, அந்த விபச்சாரத்தில் இருந்து தவிர்ந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா இருக்கிறானே சொல்லி இருக்கிறான். ஆ வலா கில்லா துவாயிதுஹுன்ன சிர்ரன், அவகிட்ட போய் ரகசியமாக நான் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் உன்னைய காதலிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வார்த்தைகள் சொல்லுவது, நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது, அவளுக்கு இல்லாத பொல்லாத வாக்குறுதிகள் கொடுக்கிறது. பொம்பளைங்க இருக்காங்களே அவங்க கொஞ்ச நேரத்தில் அப்படியே மடங்கிடுவாங்க. அதனால் அந்த மாதிரி வாக்குறுதிகளெல்லாம் இத்தாவில் இருக்கிற ஒரு பெண்ணிடத்திலே இந்த மாதிரி எல்லாம் வந்து வாக்குறுதிகள் கொடுக்கக்கூடாது. நான் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்கிறது, இதெல்லாம் இத்தாவில் இருக்கும்போது இப்படி வெளிப்படையாக பேசுவது இது ஹலாலே கிடையாது, ஜாயிஸே கிடையாது. ரகசியமாக, அதாவது ரகசியமானு சொன்னால் அதாவது அதாவது ஜாடமாடையா இதா முடிஞ்சதுக்கு அப்புறமேல பேசிக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு ஜாடமாடையும் இல்லாமல் இதா முடிஞ்சதுக்கு அப்புறமேல பேசுனா அது ரொம்ப நல்லது. இதா முடிஞ்சதுக்கு அப்புறமேல கல்யாணத்துடைய பேச்சை எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப விரும்பத்தகுந்த விஷயம். அதுக்கு முன்னாலேயே ஆனால் அல்லாஹ் அனுமதி கொடுக்குறான். அதாவது ஜாடமாடையாக சொல்கிறதுக்கு அனுமதி இருக்குது, ஆனால் வெளிப்படையாக அதை பற்றி பேசுவதற்கு அனுமதி ஷரியத்திலே கொடுக்கப்படவே கிடையாது. ஸோ அல்லாஹ் தாலா இருக்கிறானே, இதைத்தான் அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். ஆ வலாக்கில்லா துவாயிதுஹுன்ன சிர்ரன், ரகசியமாக அவர்களிடத்தில் எந்த வாக்குறுதியும் கொடுத்துறாதீங்க. இல்லா அன் தகூலு கௌலம் மாரூஃபா, கண்ணியமான வார்த்தைகள். ஒரு பெண்ணிடத்திலே எப்படி கண்ணியமான வார்த்தைகள் பேசணுமோ அந்த மாதிரி கண்ணியமான வார்த்தைகளை நீங்கள் பேசுங்க. அந்த பெண்ணுக்கு வழி வக்கீல்கள் இருப்பாங்க யாராவது, அந்த வழி வக்கீல்கள் இடத்துல நம்ம தெரியப்படுத்தலாம். நீங்கள் உங்கள் பிள்ளையோடைய இதா முடிஞ்சதுக்கு அப்புறமேல நீங்கள் எனக்கு செய்தி சொல்லுங்கள். அவங்கள்ட்டையும் தெளிவாக சொல்லக்கூடாது, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அந்த பொண்ணு இத்தாவில் இருக்கும்போது இத்தாவில் இருக்கும்போது என்ன சொல்லணும் அப்படின்னா, இத்தா முடியட்டும் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள், உங்கள்கிட்ட ஒரு விஷயம் பேச வேண்டியது இருக்குது அப்படி சொல்லலாம். அப்படி சொன்னால் அவங்க இத்தா முடிஞ்சதுக்கு அப்புறமேல அவங்க சொல்லுவாங்க இத்தா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி. இத்தா முடிஞ்சிருச்சு அப்படின்னா எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களா, இல்லை என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களா, இல்லை எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களா, தம்பிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க, ஏதாவது ஒன்று இப்படி நம்ம கேட்குறதுனால தப்பு கிடையாது. ஆனால் இத்தாவுடைய காலத்தில் இந்த மாதிரி பேசுகிறது அது தப்பு. இது அல்லாஹ் தாலா இதில் சொல்லி காட்டுகிறான். இன்னும் கொஞ்சம் விளக்கம் இதில் சொல்ல வேண்டியது இருக்குது, இன்ஷா அல்லாஹ் பிறகு கொஞ்சம் சொல்லப்படும். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹான.